வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே, இது உங்கள் தமிழ்த்துகள். அரசு பொதுத்தேர்வு தமிழ் மார்ச் 2024 வினாத்தாள் எளிதா கடினமா? ஒரு பார்வை. இதோ வினாத்தாள். 15 மதிப்பெண்களுக்கான சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் வினா, கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயரும் வினையாளனையும் பெயரும் முறையே. பாடல் கேட்டவர். திறனறிவோம் பகுதியில இருக்கக்கூடிய வினா. மாணவர்களுக்கு ரொம்ப எளிமையான ஒரு தொடக்கத்தை இந்த வினாத்தாள் வழங்கி இருக்கிறது. இரண்டாவது வினா, மலர்கை தொகையின் வகையை தேர்க. புத்தகத்தின் உள்பகுதியிலிருந்து இலக்கணத்திலிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கான விடை உவமை தொகை. மூன்றாவது, பரிபாடல் அடியில் விசும்பும் இசையும் என்ற தொடர் எதனை குறிக்கிறது? இதற்கான விடை வானத்தையும் பேரொளியையும். பரிபாடல் பகுதியில் இருக்கக்கூடிய திறனறிவோம் பகுதியிலிருந்து கேட்டிருக்கக்கூடிய எளிமையான வினா. முதல் மூன்று வினாக்கள்லேயே இரண்டு வினாக்கள் புத்தக வினாக்கள், இரண்டாவது வினா ஒரு வினா மட்டும் புத்தகத்தின் உள்ளே இருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. நான்காவது வினா, தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. இந்த குரட்பாவில் இடம்பெறும் அடி எதுகை சொற்கள்.
உங்களுக்கு தெரியும், எதுகை என்பது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, முதல் எழுத்து அளவொத்து இருக்கும், இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. தாளாண்மை, வேளாண்மை, இதுதான் இதுக்குரிய பதில். இதுவும் புத்தகத்துக்கு உள்ளிருந்து கேட்கப்பட்ட வினா. ஆக 4 வினாக்கள்ல 2 வினாக்கள் புத்தகத்துக்கு உள்ளிருந்து வந்திருக்கு. இங்கு நகர பேருந்து நிற்குமா? இது புத்தக வினா. வினா விடை இலக்கண பகுதியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. இதற்கான விடை அரியா வினா, சுட்டு விடை. ஆறாவது வினா, குழந்தை வந்தது, எழுவாய் தொடர் கொடுத்து விழி தொடர் கேட்டிருக்காங்க. இது புத்தக வினாதான், ஆனா மொழியை ஆள்வோம் பகுதியில இருக்கக்கூடியது. இதற்கான விடை குழந்தையே வா. ஏழாவது வினா புத்தக வினாதான். ஆறாவது இயல் அகப்பொருள் இலக்கணத்துல இருக்கக்கூடிய திறனறிவோம் பகுதியிலிருந்து வந்திருக்கு. எளிமையான வினா. எட்டாவது வினா, மேன்மை தரும் அறம் என்பது. இதுவும் எட்டாவது இயலிருந்து புத்தக வினா, எளிமையான வினா, கைமாறு கருதாமல் அறம் செய்வது. ஒன்பதாவது வினா, காசி காண்டம் என்பது காசி நகரத்தின் பெருமையை பாடக்கூடிய நூல். இதுவும் எளிமையான வினா, புத்தக வினா. பத்தாவது வினா, மகாபாரதம் தமிழ் படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும் என்ற சின்னமனூர் செப்பேட்டு குறிப்பு உணர்த்தக்கூடிய செய்தி. சங்க காலத்தில் மொழிபெயர்ப்பு இருந்தது. ஆக வரிசையா 7, 8, 9, 10 நான்குமே புத்தகத்தின் பின்புறம் இருக்கக்கூடிய திறனறிவோம் பகுதியிலிருந்து கேட்கப்பட்ட எளிமையான வினாக்கள். 11, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. இது புத்தகத்துக்கு உள்ளே இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. மொத்தமா பார்த்தோம்னா இது 1, இது 1, 2, 3, 4 வினாக்கள் தான் புத்தகத்துக்கு உள்ளிருந்து கேட்கப்பட்டிருக்கு. 15 வினாக்கள்ல அடுத்து பாடலடி வினா, முல்லைப்பாட்டு, நனந்தலை உலகம் அகன்ற உலகம், தடக்கை உரிச்சல் தொடர், ஆசிரியர் நப்பூதனார். இதுவும் எளிமையாக தான் கேட்டிருக்காங்க. அடுத்தது 2 மதிப்பெண்கள். தற்கால உரைநடையில் சிலேடை அமையும் நயத்திற்கு ஓர் எடுத்துக்காட்டு. புத்தக வினா, முதல் இயல் இரட்டுற மொழியிலிருந்து கேட்கப்பட்டிருக்கு. எளிமையான வினா. விடைகளுக்கு ஏற்ற வினாக்கள். அறிவியலின் வளர்ச்சி மனிதனின் அறிவை விரிவாக்குகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்வது குறிஞ்சி. ரெண்டுமே ரொம்ப எளிமையா இருக்கு. இத வினாக்களா மாத்தணும்.
18. வறுமையிலும் படிப்பின் மீது நாட்டம் கொண்டவர் ம.பொ.சி என்பதற்கு சான்று தருக. ஏழாவது இயல் சிற்றகல் ஒளி, ரொம்ப எளிமையான கேள்வி. 19. பின்வருவனவற்றுள் கூரான ஆயுதம் எது என்று சென்னாப்போதார் கூறுகிறார், ஏன் என்பதை எழுதுக. உழைத்ததால் கிடைத்த ஊதியம், திருக்குறள் வினா. இதுவும் எளிமையான வினா. செய்குதம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்தை முழக்க தொடர்களாக எழுதுக. இதுவும் புத்தகத்திலிருந்து கேட்கப்பட்ட வினாதான், ரொம்ப எளிமையான வினா. அப்படி பார்த்தோம்னா எல்லாமே புத்தகத்துக்கு பின்னாடி திறனறிவு பகுதியிலிருந்து தான் வந்திருக்கு. புத்தகத்துக்கு உள்ள இருந்து எந்த கேள்வியும் இல்லை. திருக்குறள் முயற்சி என்று தொடங்கக்கூடிய திருக்குறள். முடிகிற சொல் கொடுத்து கேட்டாதான் கொஞ்சம் கடினமா இருக்கும். இது ஆரம்பிக்கக்கூடிய தொடங்கக்கூடிய சொல் கொடுத்ததுனால இதுவும் எளிமையா தான் இருக்கு. அடுத்து, ஒரு தாற்றில் பல சீப்பு வாழைப்பழங்கள் உள்ளன. இது நமக்கு ஒன்னாவது இயல்ல இருக்கக்கூடிய புத்தக வினாதான். இரு சொற்களை பயன்படுத்தி ஒரு தொடர் அமைக்கவும். நிறைய தேர்வுகள்ல கேட்கப்பட்டதுதான். பகுபத உறுப்பிலக்கணம் மயங்கிய. அடுத்து கலை சொற்கள். பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம். மித் தொன்மம், இதுவும் அடிக்கடி கேட்கப்பட்டது. புத்தக வினாக்கள் தான், எல்லாமே புத்தக வினாக்கள் தான். செவி மாற்றுத்திறனாளர் வினா நமக்கு தேவையில்லை. குறிப்புகளை கொண்டு வினாவிலேயே விடை இருப்பதை போன்று வினா தொடர்கள் அமைக்கவும். இதுவும் நமக்கு மொழியை ஆள்வோம் பகுதியில் இருக்கக்கூடிய எளிமையான வினா. சீசர் எப்போதும் என் சொல் பேச்சை கேட்பான், வலுவமைதி, இதுவும் புத்தக வினாதான். வேங்கை என்பதை தொடர்மொழியாகவும் பொது மொழியாகவும் வேறுபடுத்தி காட்டுக. ஒன்னாவது இயல்ல இருக்கக்கூடிய புத்தக வினா. ஆக இதுலயும் எல்லாமே புத்தக வினாக்கள் தான், உள்ள இருந்து எதுவும் இல்லை. ரொம்ப எளிமையா தான் இருக்கு. 3 மதிப்பெண் சிறு வினா. முதல் வினா, இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்புகள் மனிதனை மேம்படுத்துகின்றனவா என்பது குறித்த சிந்தனைகளை முன்வைத்து எழுதுக. நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய திறனறிவும் வினா, எழுதக்கூடிய வினாதான். இதுவும் புத்தகத்தில் இருக்கக்கூடியது அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. புவி ஏன் வெள்ளத்தில் மூழ்கியது, அடுக்கு தொடர், அப்புறம் இதை வினைத்தொகையாக மாற்றுக. அடுக்கு தொடர் மீண்டும் மீண்டும், இது அடுக்கு தொடர். பெய் மலை அப்படின்னா வினைத்தொகை. ரொம்ப எளிமையானதான் புத்தகத்தில் இருக்கு. நீங்கள் அறிந்த நிகழ்களை கலைஞர் ஒருவரை பற்றியும் அவரது கலை திறன் பற்றியும் எழுதுக. சொந்தமா எழுதக்கூடிய வினா ஆறாவது இயல்ல இருந்து கேட்டிருக்காங்க. இது ரெண்டுமே புத்தக வினா அப்படிங்கிறதுனால இது நம்ம எழுதாட்டாலும் பரவாயில்ல, சாய்ஸ்ல விட்டுடலாம். இதுவும் எளிமையா தான் இருக்கு.
எவையெல்லாம் அரியன் என்று கருணையன் கூறுகிறார்? 9வது இயல்ல திறனறிவோம் பகுதியில் இருக்கக்கூடிய எளிமையான வினா. நெடுநாளாக பார்க்க எண்ணி இருந்த, பண்ணி இருந்த அப்படின்னு இருக்கு. பார்க்க எண்ணி இருந்த உறவினர் ஒருவர் எதிர்பாராத வகையில் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவரை விருந்தோம்பல் செய்வதை குறித்து எழுதுக. கடந்த ஆண்டு 8 மதிப்பெண் வினாவில் கேட்டதை கொஞ்சம் மாத்தி 3 மதிப்பெண்களுக்கு கேட்டிருக்காங்க. சொந்தமா எழுதக்கூடிய வினா, எளிமையா எழுதலாம். அப்படி இல்லைன்னா கருணையன் 9வது இயல் தேம்பாவணி வினா எழுதிடலாம். இதை கூட நம்ம தவிர்த்திடலாம். மனப்பாடப்பட்டு ரொம்ப ரொம்ப எளிமையான பாடல். முதல் பாடல் அன்னை மொழியே. இரண்டாவது பகுதி பாடல் கேட்கப்பட்டிருக்கு. அடுத்தது ரொம்ப எளிமையான பாடல் பெருமாள் திருமொழி வாளால் அறுத்து சுடினும் ரொம்ப எளிமையான பாடல். ரெண்டுமே எளிமையான பாடல், நீங்க எது வேணாலும் எழுதிருக்கலாம். இது வரைக்கும் 34 வினாக்கள் எல்லாமே ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. 35 இதுவும் புத்தக வினா, ரொம்ப எளிமையான இலக்கண வினா. 3 மதிப்பெண்கள் பெறுவதற்கு வாய்ப்பு உள்ள ஒரு வினா. அணி பொருளல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்லதில்லை பொருள். அணியும் திருக்குறளிலிருந்து கேட்டிருக்கிறாங்க. நம்ம 9வது இயல் அணி இலக்கணத்திலிருந்து வரல, பரவாயில்ல, இதுவும் எளிமையானதான், எழுதிடலாம். அடுத்தது அழகிட்டு வாய்ப்பாடு, ரொம்ப எளிமையான ஒரு திருக்குறள் தான் கொடுத்துருக்காங்க. 3ல இது ரெண்டுமே ரொம்ப எழுதுவதற்கு ஏற்ற வினாக்கள் தான். அணி தெரியாட்டா கூட இது ரெண்டும் எழுதிருக்கலாம். அடுத்து 5 மதிப்பெண். தமிழர் மருத்துவ முறைக்கும் நவீன மருத்துவ முறைக்கும் உள்ள தொடர்பு குறித்து விவரித்து எழுதுக. இது புத்தகத்துக்கு உள்ளிருந்து கேட்கப்பட்ட வினா. இருந்தாலும் இதற்கான வினா நம்ம தமிழ்த்துகள் வலைதளத்துல ஏற்கனவே போட்டிருக்கோம். நிறைய மாணவர்கள் அதை படிச்சிருக்காங்க. அடுத்தது திருக்குறள் வினா. பெரியாரை துணைக்கோடல் என்ற வள்ளுவரின் கூற்றினை விளக்கி உங்கள் கருத்தை எழுதுங்க. இந்த 5 மதிப்பெண் வினா தான் ரெண்டுமே மெல்ல கற்போருக்கு ஏற்றதா இல்லை, அவர்களுக்கு ஏற்ற வினாவா இல்ல, கொஞ்சம் கடினமான பகுதி அப்படின்னா இந்த 38வது வினா சொல்லலாம். 39 புதிதாக திறன்பேசி வாங்கியிருக்கும் உங்கள் தம்பிக்கு அதனை முறையாக பயன்படுத்தும் வழிமுறைகளை விளக்கி அறிவுரைகள் கூறி கடிதம் ஒன்று எழுதுக. இந்த வினாவுக்கான விடை நம்ம தமிழ்த்துகள் வலைதளத்துல கடந்த ஆண்டே பதிவு செய்யப்பட்டிருக்கு. நிறைய மாணவர்கள் இதை படிச்சிருக்காங்க. நீங்க சொந்தமாகவும் எழுதலாம். இது புத்தக வினாதான். உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம் என்ற உங்கள் கட்டுரையை பொங்கல் மலர்ல வெளியிடுவதற்காக நாளிதழ் ஆசிரியருக்கு கடிதம். ஆக இது எளிமையானது, சொந்தமா எழுதலாம். இது தெரியாட்டா இது கூட எழுதியிருக்கலாம். ஆக 39வது வினா ரொம்ப எளிமையான வினா, மதிப்பெண்கள் பெறலாம்.
40 காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு படம் தான். இதற்கான கவிதையை எழுதலாம், அல்லது நம்ம பொதுவாக ஒரு கவிதை நம்ம வலைதளத்தில் இருக்கு, அதை கூட எழுதியிருக்கலாம். மதிப்பெண் பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு உள்ள ஒரு வினா. அடுத்தது மேல்நிலை வகுப்பில் சேரக்கூடிய விண்ணப்பம். பேர் கொடுத்துருக்காங்க, வான்மலர், அப்பா பேர் கொடுத்துருக்காங்க, பள்ளி, மாவட்டம் அது மட்டும் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு படிவத்தை எளிமையா நிரப்பியிருக்கலாம். இதுவும் எளிமையான வினாதான். மாணவ நிலையில் நாம் பின்பற்ற வேண்டிய அறங்கள், அதனால் ஏற்படும் நன்மைகள், இதை அட்டவணைப்படுத்தணும். அப்படி இல்லைன்னா தெருக்கூத்து மொழிபெயர்ப்பை எழுதியிருக்கணும். இது புத்தக வினாதான், ரெண்டுமே புத்தக வினாதான். உங்களுக்கு எது எளிமையா தெரியுதோ அதை எழுதியிருக்கலாம். செவி மாற்றுத்திறனாளர்களுக்கான மாற்று வினா, இது நம்ம எழுத வேண்டிய அவசியம் இல்லை. 43 8 மதிப்பெண்கள் வினா. நான்காவது இயல்ல இருந்து ஒரு வினா கொடுத்திருக்காங்க. இது புத்தகத்துல இருக்கக்கூடிய வினாதான். எவரேனும் ஒரு அறிஞர், சான்றோர், புகழ்பெற்ற சாதனையாளர் வாழ்வில் நடந்த நிகழ்வுகளில் ஒன்றை அவரே சொல்வதை போன்று தன் வரலாறாக மாற்றி எழுதுக. இந்த வினாவுக்கான விடை நம்முடைய தமிழ்த்துகள் வலைதளத்துல பதிவிட்டிருக்கோம். காமராஜர் தன் வரலாறை கூறுவதாக ஒரு 2 பக்கங்களுக்கு எளிமையா பதிவிட்டிருக்கோம். 8 மதிப்பெண்கள். நல்லா படிக்கிற மாணவர்கள் இதை படிச்சிருப்பாங்க, அல்லது இது அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆக இந்த இரண்டுல ஒரு வினா புத்தக வினா, ஒரு வினா புத்தகத்துக்கு உள்ள இருந்து வந்திருக்கு. இருந்தாலும் மெல்ல கற்போருக்கு ஏற்றதா அப்படின்னா இந்த 8 மதிப்பெண்கள் வினா மெல்ல கற்போர் எழுதுவது கொஞ்சம் கடினம். ஒருவன் இருக்கிறான், ராமானுஜர் நாடகம், இது ரெண்டுமே ஒருவன் இருக்கிறான் புத்தகத்துல இருக்கு. ராமானுஜர் நாடகம் வெளிப்படுத்தும் மனித நேயம் இந்த வினா புத்தகத்துல இல்ல, உள்ள இருந்து அவங்களா கொடுத்திருக்காங்க. ஒருவன் இருக்கிறான் கேட்டதுனால 44வது வினா எளிமையான வினாதான். அந்த சிறுகதையில் மனிதத்தை வெளிப்படுத்தக்கூடிய கதை மாந்தர் குறித்து எழுதுறது. 45 நூல் மதிப்புரை. நம்ம தமிழ்த்துகள் வலைதளத்துல 2 நூல் மதிப்புரை கொடுத்திருக்கோம். ஒன்னு நா. முத்துக்குமார் அவர்கள் எழுதிய அணிலாடும் முன்றில், ரொம்ப எளிமையா கொடுத்திருக்கோம். அது மாணவர்கள் நிறைய படிச்சிருக்கிறாங்க. இது புத்தக வினா. சாலை பாதுகாப்பு புத்தகத்துக்கு உள்ள இருந்து கொடுத்திருக்காங்க. இருந்தாலும் நிறைய மாணவர்கள் சாலை பாதுகாப்பு குறித்து சொந்தமா எழுதுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆக 45ம் கொஞ்சம் எளிமையான வினாதான். மொத்தத்துல ஒரு 80% இது எளிமையான வினாதான்.
மெல்ல கற்போர் மாணவர்கள் எழுதுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதனால ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்ல முடியாது. நல்லதொரு வினாத்தாள். தேர்வெழுதிய மாணவர்கள் அதிகமான மதிப்பெண்கள் பெறுவதற்கு தமிழ்த்துகள் வாழ்த்துகிறது. நன்றி மாணவ செல்வங்களே.